ஒரு கிலோ மாம்பழம் வந்து மூணு லட்ச ரூபா. மூணு லட்ச ரூபா ஒரு கிலோ. மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து ஒரு கிலோ மாம்பழம் வாங்கி சாப்பிட்றாங்க. அது என்ன நம்ம மாம்பழம்னா மியாசாகி மாம்பழம். உலகத்திலேயே ரொம்ப உலகத்திலேயே அதிகமான விலைக்கு விற்கிற மாம்பழம்னா இந்த மியாசாகி மாம்பழம் தான் அதிக ரேட்டு. உலக மார்க்கெட்டில் வந்து இது ரொம்ப ஃபேமஸான மாம்பழம். இந்த மாம்பழம் வந்து ஒரு கிலோ ரெண்டரை லட்சத்துலேருந்து மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த விலை போகுமா இந்த மாம்பழம். இது வந்து ஜப்பானுக்கு தான். இந்த மாம்பழத்தோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான் பூர்வீகம். ட்ரை பண்ணி இந்தியாவில் வந்து கர்நாடகா மாநிலத்தில் உடுப்பிக்கு அடுத்து சங்கரபுரா அப்படின்ற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சோசப் போலோ அப்படின்னு ஒருத்தர் நண்பர், கிறிஸ்டின் நினைக்கிறேன், ஜோசப் போலோன்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தனது வீட்டு மொட்டை மாடியில் ஒரு செடியை வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுருக்கிறாரு. நட்டு வச்சு மூணு வருஷம் கழித்து லைட்டாக பூ பூத்துருக்கு. பூ பூத்த உடனே மூணு நாலு மாதத்துல வந்து அடுத்த சில மாதங்களை வந்து காய் காய்க்கணும். ஆனால் காய்க்கலை, காய் காய்க்கலை. அதுக்கப்புறம் நாலாவது வருஷத்தில் தான், அதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பூவெல்லாம் கீழே விழுந்து சரியாக வந்து காயும் காய்க்கலை. நாலு வருஷம் கழித்து அதுக்கப்புறம் காய் காய்ச்சிருக்கு. காய் காய்ச்சிருக்கு. ஒரு ஏழு பழம் காய்ச்சிருக்கு. பறிச்சுட்டார் போல், ஏழு பழமும் பறிச்சுட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் வந்து விளையிற அந்த மேங்கோ, அந்த மாம்பழம், மியாசாகி மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிளேமிங் ரெட்டு அப்படின்ற கலரில் தான் ஜப்பான் நாட்டில் வந்து அந்த பழம் பழுக்கும். அதோட கலர் அப்படி தான் இருக்கும். ரெட் கலர், ரெட் கலர்லேயே பிளாமிங் பிளாமிங் ரெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெட்டில் தான், அந்த கலரில் தான் ஜப்பான் நாட்டில் வந்து முளைக்குமா, பழுக்குமா, அந்த கலரில் இருக்குமா. ஆனால் இவர் ஜோசப் போலோ, இந்த கர்நாடகாரர் பார்த்தீங்களா நண்பர் ஜோசப் போலோ, இவர் இந்த மொட்டை மாடியில் பழுத்ததை வந்து பர்ஃபுல் பர்ஃபுல் கலரில் வந்திருக்குங்க பழம். பர்பிள் கலரில் வந்து அது அந்த பழம் வந்திருக்கு. ஏழு பழமும் ப பழுத்துருச்சு. ஏழு பழமும் பழுத்துருக்கு. அதை இதோடைய மகத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த உலக மார்க்கில் அவ்வளோ ரேட்டு. மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம், மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் சுவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தனித்துவமான சுவை அதிகமாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, சாப்பிட்றதுக்கு ஒரு நல்லா இருக்குமா, அந்தளவுக்கு சூப்பராக சுவையாக இருக்குமா. இதோடைய இனம், அதாவது இந்த கர்நாடகாரர் இருக்கார் பார்த்தீங்களா நண்பர் சோசப் போல கிருஷ்ணன்கார் நண்பர், கிருஷ்ணன்கார் சொல்லக்கூடாது, எல்லா மதமும் நம்ம மதம் தான். அவர் மொட்டை மாடியில் விளைவித்த அந்த மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா அது மல்லிகைப்பூ இனத்தை சார்ந்தவை அப்படின்றாங்க. மல்லிகைப்பூ இனத்தை சார்ந்தவை, அதோடைய சுவை கூட மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மருத்துவ குணங்களும் அதிகமாக அதிகமாக இருந்தது அது. ஓகே.